Welcome to all my dear friends. This is Murugesan, team number one சேனலுக்கு உங்களை welcome பண்றேன். இன்னைக்கு நம்ம வெஸ்டீஜில் நிறைய ரேஞ்ச் ஆஃப் ப்ராடக்ட் இருக்கு. அதுல மக்கள் சைடில் நம்மளா இருந்தாலும் பொதுவாக சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, பொருள் எல்லாம் கொஞ்சம் விலை அதிகமா இருக்கு. கண்டிப்பா நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? மக்கள் சொல்லியிருக்காங்களா? ஓகே, உண்மையிலேயே பொருள் விலை அதிகமா இல்ல நம்ம எதை பார்த்துட்டு விலை அதிகம் அப்படின்னு சொல்றோம் அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். இந்த வீடியோ முழுசா பாருங்க. Hundred percent Vestige product rate விலை அதிகம் இல்லை அப்படிங்கிறத உங்களுக்கு புரியும். இதுல ஃபர்ஸ்ட் இன்னைக்கு பொதுவா அதர் மார்க்கெட்ல இல்லைன்னா நம்ம நிறைய பிராண்ட் பொருள் எல்லாமே நம்ம இன்னைக்கு வீடுக்கு அத்தியாவசியமா காலங்காலமா வாங்கிட்டு தான் இருக்கோம். ஸோ இங்க வந்து வெஸ்டீஜ்லயும் அந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு வேணுங்கிற அத்திய இந்த கம்பெனி ஓன் மேனுஃபேக்சரிங்ல கொடுக்குறாங்க, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி கிடைக்கிற ப்ராடக்ட் நம்ம ஏன் இங்க வாங்கிட்டு இருக்க கடையில இருந்து வெஸ்டீஜ் அப்படிங்கிற ஒரு கடைக்கு நம்ம மாத்தி வாங்கணும் அப்படிங்கிறது தெரியணும். ஏன்னா கண்டிப்பா இதுல பெனிஃபிட் இருந்தா மட்டும்தான் நம்ம கடையை மாத்தி வாங்குவோம். எந்தெந்த மாதிரியான பெனிஃபிட் இருக்கு, ஏன் வாங்கணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் உங்களுக்கு இங்க ஆன்சர் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த மாதிரியான ஸ்டோர்ல தான் பல வருஷங்களா வாங்கிட்டு இருக்கோம். இங்க நமக்கு எம்ஆர்பியில இருந்து ஏதாவது லாபம் கிடைக்குதா, ஏதாவது பெனிஃபிட் கிடைக்குதா, ஏதாவது டிஸ்கவுண்ட் கிடைக்குதா, ஏதாவது ஃப்ரீ கிடைக்குதா அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இல்ல, இல்லைன்னா ரொம்ப குறைவு அப்படின்னு சொல்லலாம். ஓகே, இன்னைக்கு மக்கள் நம்ம வெஸ்டீஜில் இருக்கக்கூடிய ப்ராடக்டை விலை அதிகம் அப்படின்னு சொல்றாங்கன்னா காரணம் என்னன்னா, மார்க்கெட்ல இருக்கக்கூடிய எம்ஆர்பி ரேட் கூட கம்பேர் பண்ணி பார்த்துட்டு ரேட் விலை அதிகம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப மார்க்கெட்ல வாங்குறப்ப நமக்கு கிடைக்கக்கூடியது பொருள் அப்படின்னு ஒன்னே ஒண்ணுதான் கிடைக்கும். அதுல குவாலிட்டி இருக்குமா தெரியாது, ஜிஎஸ்டி பில் கிடைக்குமா தெரியாது, லைஃப் டைம்ல நமக்கு ஏதாவது போனஸ், டிஸ்கவுண்ட், ஃப்ரீ எதுவுமே கிடையாது. ஆனா இந்த நேரடி வியாபாரத்தின் மூலியமா வாங்கக்கூடிய அத்தனை பொருட்களுக்கும் உங்களுக்கு நான் சொன்ன விஷயங்கள் உண்டு. இந்த வீடியோ முழுசா பாக்குறப்ப உங்களுக்கு புரியும். அந்த வகையில ஃபர்ஸ்ட் இன்னைக்கு வெளி மார்க்கெட்டோட இருக்கக்கூடிய ஒரு சில ப்ராடக்டை நானே உங்களுக்கு கம்பேர் பண்ணி காமி. ஸோ வெஸ்டீஜ் ப்ராடக்ட்டுக்கும் வெளி மார்க்கெட்ல இருக்கக்கூடிய ப்ராடக்ட்டுக்கும் என்ன ரேட் அப்படிங்கிறது நீங்க லைனா ஒன் பை ஒன் பாருங்க. கடைசியில இதுல எப்படி உங்களுக்கு விலை கம்மி அப்படின்னு நாங்க சொல்றோம், இதுல எப்படி உங்களுக்கு கம்மியான ரேட்டுக்கு பொருள் கிடைக்குது நமக்கு அப்படிங்கிறத இதுல தெளிவா பார்க்கலாம். First one product Colgate paste நூறு கிராம் இன்னைக்கு வெளி மார்க்கெட்ல நாற்பத்தி மூணு ரூபாய். வெஸ்டீஜ்ல நூறு கிராம் பேஸ்ட் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கிடைக்குது. அதுக்கு அடுத்த ப்ராடக்ட் சோப், நீம் புதினா துளசியில வெஸ்டீஜில் நூறு கிராம் சோப்பு நாற்பது ரூபாய்க்கு கிடைக்குது. இதே குவாலிட்டியில இன்னைக்கு வெளியில நூறு கிராம் சோப் முப்பது ரூபாய்க்கு கிடைக்குது. அதுக்கு அடுத்த ப்ராடக்ட் நல்ல குவாலிட்டி ப்ரீமியம் ப்ரஷ் அறுபத்தி ஒன்பது ரூபா வெஸ்டீஜில் கிடைக்குது. அதர் பிராண்ட்ல ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு கிடைக்குது. அதுக்கு அடுத்தது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஷாம்பு, டெய்லி கேர் ஷாம்பு நூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு இரநூறு எம்எல் கிடைக்குது. அதே இன்னைக்கு வெளி மார்க்கெட்ல நூத்தி எண்பது எம்எல் நூத்தி நாற்பத்தி ஏழு ரூபாய் கிடைக்குது. அதுக்கு அடுத்த ப்ராடக்ட் டிஷ்வாஷ், பாத்திரம் கழுவுற ப்ராடக்ட் நம்ம கிட்ட வெஸ்டீஜ்ல அரை லிட்டர் இருநூத்தி ரெண்டு ரூபாய் கிடைக்குது. அதே வெளி மார்க்கெட்ல அதர் ப்ராடக்ட் அரை லிட்டர் நூத்தி அறுபது ரூபாய் கிடைக்குது. அதுக்கு அடுத்த ப்ராடக்ட் ஃப்ளோர் கிளீனர், தர துடைக்கிறதுக்கு வெஸ்டீஜ்ல ஐநூறு எம்எல் இருநூத்தி பதினஞ்சு ரூபாய்க்கு எம்ஆர்பியில கிடைக்குது. அதே வெளியே இருக்கிற அதர் பிராண்ட் அரை லிட்டர் தொண்ணூறு ரூபாய்க்கு கிடைக்குது. ஃபேஸ்க்கு யூஸ் பண்ற டால்கம் பவுடர் வெஸ்டீஜ்ல நூறு கிராம் பவுடர் அறுபது ரூபாய் கிடைக்குது. ஆனா மார்க்கெட்ல பாருங்க விலை அதிகம், நூறு கிராம் பவுடர் எண்பது ரூபாய். அதுக்கு அடுத்த ப்ராடக்ட் இன்னைக்கு மார்க்கெட்ல டீ, நம்ம வெஸ்டீஜிலோட டீ கால் கிலோ நூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு தான் கிடைக்குது. ஆனா இன்னைக்கு வெளி மார்க்கெட்ல அதே கால் கிலோ டஸ்ட் டீ நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு கிடைக்குதுங்க. பாத்துக்கோங்க ரேட் எவ்வளவு டிஃபரன்ஸ் ஆகுதுன்னு. அதுக்கு அடுத்த ப்ராடக்ட் டாய்லெட் கிளீனர் வெஸ்டீஜ்ல நூத்தி இருபத்தி ஒன்பது ரூபாய்க்கு அரை லிட்டர் கிடைக்குது. அதே அதர் பிராண்ட் இன்னைக்கு மார்க்கெட்ல ஐநூறு எம்எல் எண்பத்தி ஆறு ரூபாய் கிடைக்குது. அதுக்கு அடுத்த ப்ராடக்ட் சமையல் எண்ணெய், இன்னைக்கு எல்லா வீட்டுக்கும் அத்தியாவசியமான குவாலிட்டியான எண்ணெய் நம்ம கிட்ட ரெண்டு லிட்டர் நானூத்தி அறுபது ரூபாய்க்கு கிடைக்குது. அதே வெளியில இருக்கக்கூடிய மார்க்கெட்ல ரைஸ் பிராண்ட் ஆயில் ஒரு லிட்டர் நூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் கிடைக்குது. ஸோ my dear friends, இந்த இடத்துல இந்த மாதிரியான அத்தியாவசியமான ப்ராடக்ட் ஒரு நாலு பேர் இருக்கிற குடும்பத்துக்கு மாசம் மாசம் என்னென்ன ப்ராடக்ட்ல நம்ம செலவு பண்றோம் இன்னைக்கு வெளி மார்க்கெட்ல அப்படின்னு பார்த்தா, டூத் பேஸ்ட் கண்டிப்பா ஒரு ஃபேமிலிக்கு ரெண்டு வேணும், டூத் பிரஷ் நாலு பேர் இருக்கிற ஃபேமிலிக்கு நாலு வேணும், சோப்பு நாலு வேணும், ஷாம்பு ஒன்று, ஹேர் ஆயில் ஒன்று, டியோட்ரெண்ட் ரெண்டு, டால்கம் பவுடர் ஒன்று, ஹேண்ட் வாஷ் இன்னைக்கு கம்பல்சரி வேணும் ஒன்று, ஃபேஸ் வாஷ் ரெண்டு, ஷேவிங் க்ரீம் ஒன்று, பாத்திரம் கழுவுறது ஒன்று, ஃப்ளோர் தர துடைக்கிறது ஒன்று, சோப்பு பவுடர் ரெண்டு, டீ பாக்கெட் ரெண்டு ஒரு மாசத்துக்கு, குக்கிங் ஆயில் நாலு லிட்டர் செலவாகும். இது நார்மலா இருக்கக்கூடிய ஒரு நாலு பேர் இருக்கக்கூடிய ஃபேமிலிக்கு. ஓகே, இந்த இவ்வளோ ப்ராடக்ட்டும் நம்ம இன்னைக்கு வாங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு மளிகை கடையோ டிபார்ட்மெண்ட்லயோ என்ன ரேட் வருது? இன்னைக்கு வெளியில போய் நம்ம இன்னைக்கு கம்பேர் பண்ண விஷயங்களை பாத்தீங்கன்னா டூத் பேஸ்ட்ல எல்லாவோட ப்ரைஸும் என்ன ரேட் வருது அப்படின்னு நீங்களே பாருங்க. டோட்டலா நம்ம நம்ம வீட்டுக்கு வேணுங்கிற ப்ராடக்டை நம்ம எவ்வளவு கொடுத்து செலவு பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாலு ரூபாய் இன்னைக்கு மாசம் மாசம் அத்தியாவசிய செலவுங்கிறது தவிர்க்கவே முடியாது. இது எல்லா குடும்பத்திலும் இருக்கக்கூடிய விஷயம். ஓகே, இப்போ ஒரு ஒருத்தர் நம்ம கடைக்கு Vestige அப்படிங்கிற கடைக்கு மாத்தி வாங்குறாரு. என்ன ரேட்ல வாங்குறாரு? அவருக்கு எம்ஆர்பி தான் கிடைக்கும் இல்லையா? அப்ப எம்ஆர்பி ரேட்ல ஒருத்தர் பொருள் வாங்குறாரு அப்படின்னா அவருக்கு என்ன ரேட் வருது அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா நம்ம பொதுவா எம்ஆர்பி ரேட்டை பார்த்து பழகுனதுனால எடுத்த உடனே நம்ம எம்ஆர்பி ரேட்டை தான் கால்குலேட் பண்ணுவோம். அதே வெஸ்டீஜ்ல நீங்க எம்ஆர்பி ரேட்ல இதே ப்ராடக்ட் வாங்குனீங்கன்னா மூவாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஒரு ரூபாய் வருது. ஓகே சார், ரைட், விலை அதிகமா தெரியுதா? கண்டிப்பா நாங்களும் உங்களை மாதிரி தான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறப்ப விலை அதிகம் தான் நினைச்சோம். ஆனா அதுக்கப்புறம் இந்த கம்பெனியில கொடுக்கக்கூடிய ஆஃபர், ஏன்னா வெஸ்டீஜ்ங்கிற கம்பெனில நம்ம பொருள் வாங்கணும் அப்படின்னா பதிவு பண்ணி தான் வாங்க முடியும். பதிவு பண்றப்ப நமக்கு டிஸ்ட்ரிபியூட்டர் பிரைஸுக்கு பத்துல இருந்து இருபது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கிடைக்குது. அப்ப இதுல நமக்கு பத்துல இருந்து இருபது பர்சன்ட் லெஸ் ஆகுது அப்படின்னா மூவாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஒரு ரூபா ப்ராடக்ட் ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒரு ரூபாய் கிடைக்குதுங்க. ஸோ இங்கேயே நமக்கு ஒரு லெஸ் ஆகுதா? ஓகே, அதுக்கு அடுத்த விஷயம், கம்பெனில கேஷ்பேக் அப்படின்னு ஒண்ணு கொடுக்குறாங்க. இதுல பதிவு பண்ண கஸ்டமருக்கு கேஷ்பேக் கொடுக்குறாங்க. அது அஞ்சு பர்சன்டேஜ்ல இருந்து பதினோரு பர்சன்டேஜ் வரைக்கும் கேஷ்பேக் கொடுக்குறாங்க. நான் ஒரு அப்ராக்சிமேட்டா ஒரு கால்குலேஷனுக்காக எட்டு பர்சன்டேஜ் எடுத்திருக்கேன். அதனோட கால்குலேஷன் கீழே கொடுத்துருக்கேன் பாருங்க. அப்ப எட்டு பர்சன்டேஜ் கேஷ்பேக் அப்படின்னா நூத்தி அறுபத்தி ஒரு ரூபா நமக்கு ரிட்டர்ன் வந்துடும், அக்கௌண்ட் கொடுத்துருவாங்க. அப்ப இன்னும் அமௌண்ட் குறையுதா? அப்ப ரெண்டாயிரத்தி எழுநூத்தி இருபது ரூபா தான் நம்ம வாங்கக்கூடிய ப்ராடக்டோட ரேட். அப்ப பாருங்க, நம்ம ஒரு ஃபேமிலிக்கு மாசம் கடையில செலவு பண்றது ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாலு ரூபாய். இங்க நமக்கு ten to twenty percentage less கிடைக்குது. அதுக்கப்புறம் அஞ்சு பர்சன்டேஜ்ல இருந்து பதினோரு பர்சன்டேஜ் கேஷ்பேக் கிடைக்குது. அப்ப டோட்டலா ரெண்டாயிரத்தி எழுநூத்தி இருபது ரூபாய் தான் வருது. இது இல்லாம அடிஷனலா நம்ம கம்பெனில ஒரு ஒரு மாசமும் டென் பர்சன்டேஜ் ஃப்ரீ ப்ராடக்ட் கொடுக்குறாங்க. அப்ப நம்ம கேஷ்பேக்கு கேஷ்பேக்கோட பாக்குறப்ப ரெண்டாயிரத்தி எழுநூத்தி இருபது ரூபாய் கிடைச்சது. அப்ப ஃப்ரீ ப்ராடக்ட் டென் பர்சன்டேஜ்ங்கிறது நமக்கு திரும்ப கிடைச்சதுன்னா ரெண்டாயிரத்தி நா இருநூத்தி எண்பது ரூபா ஃப்ரீ ப்ராடக்ட் கிடைக்கும் நம்ம வாங்குற ப்ராடக்ட்டுக்கு. அப்ப ரெண்டாயிரத்தி நானூத்தி நாற்பது ரூபாங்க. இப்ப நீங்க சொல்லுங்க, இப்ப நம்ம வெளி மார்க்கெட்ல இந்த மாதிரியான பெனிஃபிட்ஸ் இருக்கா? வெளி மார்க்கெட்ல போனா காசு கொடுத்தா எம்ஆர்பி ரேட்டுக்கு பொருள் வாங்கிக்கிறோம், ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாலு ரூபா கொடுத்துட்டு பொருள் வாங்கிட்டு வந்துட்டே இருக்கோம். ஆனா வெஸ்டீஜ்ல வெறும் ரெண்டாயிரத்தி நானூத்தி நாற்பது ரூபா தான். எவ்வளவு ரேட் குறையுது? இன்னும் அடிஷனல் ஆஃபர் நம்ம கம்பெனி கொடுக்குறாங்க. அதுல நம்ம நம்ம வீட்டுக்கு வேணுங்கிற பொருளை வாங்குறது மூலியமா இன்னும் ரேட்டு குறையுது. எந்த மாதிரி குறையுது? அடுத்து பாருங்க, இப்ப நம்ம கம்பெனில கன்சிஸ்டன்சி ஆஃபர் அப்படின்னு ஒரு ஆஃபர் இருக்கு. நம்ம தொடர்ந்து நாலு மாசத்துக்கு இந்த கம்பெனி நம்ம கம்பெனில வீட்டுக்கு வேணுங்கிற பொருளை பன்னெண்டாம் தேதிக்குள்ள நாலு மாசத்துக்கு நூறு பிவி, அதாவது ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு மேல வாங்குறப்ப அஞ்சாவது மாசம் எம்ஆர்பி ரேட்ல மூவாயிரம் ரூபாய் பொருள் ஃப்ரீ. My dear friends, உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்க விருப்பப்பட்டதை வாங்கிக்கலாம். நல்லா இருக்க ஆஃபர்? நம்ம இன்னைக்கு காலங்காலமா நமக்கு தெரிஞ்ச கடையில வாங்கிட்டு தான் இருக்கோம். ஆனா யாரும் இந்த மாதிரி ஒரு ஆஃபர் எனக்கு தெரிஞ்சு யாரும் கொடுத்தது இல்ல. அதுக்கு இதுலயே அறுபது பிவி கன்சிஸ்டன்சி ஆஃபர்னு ஒண்ணு இருக்கு. இதுவும் தொடர்ந்து நாலு மாசம் நமக்கு வீட்டுக்கு வேணுங்கிறத வாங்குறது மூலியமா அஞ்சாவது மாசம் கம்பெனி கொடுக்குற எம்ஆர்பியில ஆயிரத்தி ஐநூறு ரூபா ஃப்ரீ ப்ராடக்ட் நம்ம வாங்கிக்கலாம். இப்ப நம்ம இந்த ஆஃபருக்குள்ள வந்து நம்ம வீட்டுக்கு வேணுங்கிற ப்ராடக்ட்டை வாங்குறப்ப ரேட் இன்னும் குறையுதுங்க. எப்படி குறையுதுன்னு சொல்றேன். அதே மாதிரி இங்க வாங்குறதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு அது முக்கியம் இல்லையா? இப்ப மால் மளிகை கடையோ டிபார்ட்மெண்ட்லயோ வாங்கிட்டு இருந்தோம். ஜஸ்ட் கடையை மாத்தி Vestige அப்படிங்கிற ஷாப்ல வாங்குறோம். மளிகை கடையில நம்ம டிபார்ட்மெண்ட்ல வாங்குறப்ப குவாலிட்டி இருக்கான்னு கேட்டா தெரியாது. ஆனா வெஸ்டீஜ்ல வாங்குற பொருளுக்கு முப்பது நாள் டைமுங்க, ரிட்டர்ன் பாலிசி இருக்கு. பொருளை இருபது சதவீதம் பயன்படுத்தி பார்க்கலாம், திருப்தி இருந்தா யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா ரிட்டர்ன் கொடுத்துட்டு ஜிஎஸ்டி போக கேஷ் வாங்கிக்கலாம். டிஸ்கவுண்ட் லைஃப் டைம் ஃபுல்லா பத்துல இருந்து இருபது percent discount. Free product, yes, every month particular தேதியில டென் பர்சன்டேஜ் ஃப்ரீ கிடைக்குது. போனஸ், எஸ், கேஷ்பேக் அஞ்சுல இருந்து பதினோரு பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க. உங்க பேர்ல நம்ம பேர்ல நம்ம கம்பெனி ஜிஎஸ்டி பில் கொடுக்குறாங்க. டோட்டல் ப்ராஃபிட் பாருங்க, நம்ம இவ்வளோ நாளா வாழ்நாள் முழுக்க வாங்கிட்டு வந்த கடையில எதுவுமே இல்லை. ஆனா ஜஸ்ட் கடையை மாத்தி வாங்குறதுனால முப்பத்தஞ்சு percentage profit. My dear friends, கவனிச்சு பாருங்க. ஆனா இந்த முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் இத்தனை நாளா வாங்கின மளிகை கடையிலயோ டிபார்ட்மெண்ட்லயோ யாருமே எதுவுமே கொடுத்தது இல்லை. அப்ப நமக்கு இங்க முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் லைஃப் டைம் ஃபுல்லா கிடைக்குதுங்க. இது கூடும், நம்ம தொடர்ந்து நம்ம இங்கேயே வாங்கிட்டு இருந்தோம்னா அந்த பர்சன்டேஜ் போனஸ்ங்கிறது கூடிட்டே இருக்கும். அப்ப நீங்க நினைச்சு பாருங்க, இவ்வளவு ப்ராஃபிட் இருக்கிற இடம் இங்க இருக்கு. சோ நாங்க இதை பார்த்துட்டு தான் நமக்கு வேணுங்கிற ப்ராடக்ட்டை ஏன் வாங்கி பயன்படுத்தக்கூடாதுன்னு பயன்படுத்தணும். ஏன்னா இவ்வளவு பெனிஃபிட்ஸ் இருக்கு. இதை ஷேர் பண்றது மூலியமா பிசினஸ்ன்னு சொன்னாங்க. சோ அதை ஷேர் பண்ண ஆரம்பிச்சோம், பிசினஸாவும் போயிட்டு இருக்கு. பட் நமக்கு ப்ராஃபிட் இருக்கு இல்லையா, கடை மாத்திரம் லாபம், அவ்வளவுதான். ஜஸ்ட் நம்ம வாங்கி பயன்படுத்தி பார்க்கலாம் இல்லையா. ஓகே, இப்போ அதர் பிராண்ட்ல நம்ம ஆஹ் இவ்வளோ ஆஃபரையும் பயன்படுத்தி நமக்கு வெஸ்டீஜ்ல எவ்வளவு குறைவா கிடைக்குது. அதே இன்னைக்கு அதர் பிராண்ட்ல இந்த மாதிரி எந்த ஆஃபரும் கொடுக்கறது இல்ல. எம்ஆர்பி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாலு ரூபா அறுநூத்தி நாலு ரூபா இந்த மாதிரி பிராண்ட்ல நமக்கு வேணுங்கிறத விருப்பப்பட்டதை தேர்வு செஞ்சு வாங்கிட்டு வந்துட்டே இருக்க வேண்டியதான். ஆனா வெஸ்டீஜ்ல இந்த ஆஃபர் எல்லாம் பயன்படுத்தி முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் போக நம்ம வாங்குற மாசம் மாசம் வீட்டுக்கு வாங்குற பொருள் எவ்வளவுனா வெறும் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் மட்டும்தான். நண்பர்களை யோசிச்சு பாருங்க, ரெண்டாயிரத்தி அறுநூறு ரூபாய் எங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் எங்க? மாசம் நம்மளால எவ்வளவு மிச்சம் பண்ண முடியுது? எழுநூறு ரூபாய்க்கு மேல மிச்சம் பண்ண முடியுது. ஒரு வீட்டு செலவுல இருந்து இவ்வளவு மிச்சமாகுது அப்படின்னா நம்மளும் நம்மளை சார்ந்தவங்களும் எவ்வளவு நன்மை அடைகிறோங்கிறத நம்ம கவனிக்கணும். இவங்க எப்படி இங்கிருந்து கொடுக்குறாங்கன்னா, இது ஒரு நேரடி வியாபாரம். இந்த கம்பெனிக்கு விளம்பரமோ இடைத்தரகரோ கிடையாது. அப்ப இடைத்தரகருக்கும் விளம்பரதாரத்துக்கும் போகக்கூடிய காசை கஸ்டமருக்கே டிஸ்ட்ரிபியூட்டருக்கே திருப்பி கொடுக்குறாங்க. அது எடுத்தோன்னு கொடுக்கறது இல்ல, அது ஒரு வழிமுறை வச்சிருக்காங்க. வழிமுறை மூலியமா தான் அவங்க கொடுக்குறாங்க. சோ இப்படிதான் இந்த கம்பெனியில் கொடுக்குறாங்க. இப்படிதான் பதினாறு வருஷமா இந்த கம்பெனி கொடுத்துட்டு இருக்காங்க. சோ நீங்களும் இதை பயனடைங்க. நீங்களும் இந்த மாதிரி விஷயங்களை முழுசா தெரிஞ்சுட்டு இந்த பொருளோட குவாலிட்டி, கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் எல்லாத்தையும் நீங்களும் என்ஜாய் பண்ணுங்க. Happy shopping. Thank you. See you at the next video. Thank you all. Wish you well.